Kovai R S புரம் பகுதியில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் பள்ளியான தேவாங்கா மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக முன்னாள் மாணவர் சங்கம் செயல்பட்டு வருகிறது. தேவாங்கா மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இந்திய ராணுவம் உட்பட மத்திய, மாநில அரசு துறைகளிலும், பத்திரிகை தகவல் தொழில்நுட்ப துறைகளிலும், தொழில் துறைகளிலும், வெளிநாடுகளிலும் உயர்ந்த பொறுப்புகளில் உள்ளனர். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக பள்ளிக்கு தேவையான பல்வேறு உதவிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் முன்னாள் மாணவர்கள் சங்கம் துவங்கி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் தேவாங்கா மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கத்தின் பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது.
இருக்கிற ஆசிரியர் பெருமக்களையும் செயலாளர் என்ற முறையில் வருக எழுக என வரவேற்று இந்த விழாவின் தலைமையை
ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா அவர்களின் வழித்தோன்றல்.
அண்ணா கொஞ்சம் நபதானா கொஞ்சம் கீழே இருக்கு, கொஞ்சம் அப்படியே இருக்கு சார், அப்படியே.
Celebrations. Unfortunately, Mother Nature did not permit that. And then looking forward to celebrate that shortly. And I hope and expect sure there are many people who still want to form the time. The people connected with the school. The association of connect, affinity, love and bone of this school. At this time,
sir இந்த நம்புகிறேன். அனைவரும் தேவாங்கா மேல்நிலைப் பள்ளி என்ற இந்த கலைக்கோயிலுக்கும்படி உங்கள் அனைவர் சார்பிலும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமக்கு நல்லதொரு வாழ்த்துச் செய்தியை காலையிலேயே அனுப்பியிருந்தார்கள். அது இந்த.
எம் பசுபதி, பொதுச் செயலாளர், தேவாங்க மேல்நிலைப்பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம். தேவாங்க மேல்நிலைப் பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே அன்றைய முதல்வர் ஓமந்தூரார் அவர்களுடைய திருக்கரங்களால் இந்த பள்ளியானது திறக்கப்பட்டது. அடிக்கல் நாட்டப்பட்டது ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைய கல்வி அமைச்சர் டி எஸ் அவினாசிலிங்கம் செட்டியார் அவர்களால். இந்த மாபெரும் கல்வி நிலையத்திற்கு ஐந்து முறை தமிழக முதலமைச்சராக இருந்த காமராஜன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். எழுபத்தி நாலிலே இந்த பள்ளிக்கு அன்றைய கல்வி அமைச்சர் we are Nedunchezhiyan அவர்கள் வெள்ளி விழாவினுடைய சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவுரை ஆற்றினார். எழுபத்தி நாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து கல்வியாண்டு உள்ள இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் பள்ளியினுடைய பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைவரும் சுமார் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான ஆஸ்திகளை இந்த பள்ளிக்கு நிலையான சொத்துக்களாக செய்து தந்திருக்கிறார்கள். இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் மருத்துவ மேதைகளாகவும் நல்ல வழக்கறிஞர்களாகவும் சிறந்த நீதிபதிகளாகவும் விளங்குவது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த மாணவர்கள்தான். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பள்ளியிலே பயிலக்கூடிய மாணவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கம் நோட்டு புத்தகங்களையும், கல்வியில் பின்தங்கிய மாணவர்கள் மேம்பாடு அடைவதற்காக உதவித்தொகைகளையும், ஆசிரியர் தின விழாவையும் மற்றும் இந்த பள்ளியினுடைய விளையாட்டு விழாக்களையும் சிறப்பான முறையிலே நிர்வாகத்தோடு ஒத்துழைப்பு செய்து நடத்தி சீரும் சிறப்புமாக இந்த சங்கத்தின் ஐம்பது ஆண்டு கால நிலையிலே நாங்கள் இந்த விழாவை எளிய முறையிலே கொண்டாடி இருக்கிறோம் என்பதை பத்திரிகை சமூகத்திற்கு எங்களுடைய எண்ணத்தை வெளியிடுகிறோம்.